BIKE ELECTRICIAN NAGERCOIL Malini, Activa BS6 model. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஆகாது, கிக்கரில் உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட்டு. அதே மாதிரி நம்ம கீ ஆன் பண்ணின உடனேயே எரியக்கூடிய அந்த மால் ஃபங்க்ஷன் லைட்டும் கரெக்டாக எரிஞ்சு ஆஃப் ஆகிடுது. நம்ம OBD tool போட்டு நம்ம செக் பண்ணாலும் நோ ஃபால்ட்டு கோடு தான் காமிக்குது. பாருங்கள், நம்ம இப்போ செல்ஃப் அடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்குறோம். செல்ஃப் அடிக்கும்போது எந்த ரியாக்ஷனுமே இல்லை, ஒரு சவுண்டு கூட இல்லை. ஆனால் கிக்கரில் வண்டி உடனே ஸ்டார்ட் ஆயிருச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, மேலே எரியக்கூடிய அந்த மால் ஃபங்க்ஷன் லைட்டும் நம்மளுக்கு கரெக்டாக ஆஃப் ஆயிருச்சு. அது கரெக்டாக ஆஃப் ஆனனால நம்மளுக்கு OBD tool போட்டு செக் பண்ணாலுமே எந்த ஃபால்ட் கோடுமே நம்மளுக்கு காமிக்கலை. நம்ம மேனுவலாக லைன் செக் பண்ணி பார்த்ததில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் காயில் தான் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட். இந்த வண்டியில் ஆயில் சீல் ஓப்பன் ஆகி அந்த மேக்னெட்டிக் காயிலில் ஆயில் பட்டு டஸ்ட்டு வந்து அதிகமாக ஏறினால அது வந்து அந்த மேக்னெட்டிக் காயில் நம்மளுக்கு ஃபால்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஐ டச் மாடல். அதுவும் இல்லாமல் இது வந்து ஆல் சென்சார் மேக்னெட்டிக் காயில். இது வந்து நம்ம மேனுவலாக எப்படி இந்த காயில் போயிருச்சு அப்படிங்கிறத நம்ம மேனுவலாக எப்படி செக் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேக்னெட்டிக் காயிலை நம்ம வெளியில் வச்சு பார்க்கும்போது அழகாக இருக்குது, எந்த கோருமே எரியவோ ஒன்றுமே செய்யலை, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் உள்ள ஷார்ட்டாக இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு பேட்ரி எடுத்துக்கலாம். இந்த மேக்னெட்டிக் காயில் இது வந்து 3 பேஸ் லைன். இதில் நம்ம ப்ளஸ் மைனஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி டச் பண்ணும்போது ஸ்பார்க் வரணும். ஃபஸ்ட்டு ஸ்பார்க் வந்தது இல்லையா, அதே மாதிரி ஸ்பார்க் வரணும். நம்ம இதில் வச்சு பார்க்கும்போது ஸ்பார்க் வரலை. பாருங்கள், இதில் ஸ்பார்க் வருது. இந்த சைடில் அடுத்த நம்ம லைன் வச்சு பார்க்கும்போது இதில் ஸ்பார்க் வரல. அப்போ வந்து உள்ள ஏதோ ஒரு மேக்னெட்டிக் காயிலில் உள்ள ஒரு கோர் ஏதாவது கொஞ்சம் நம்மளுக்கு எரிஞ்சிருக்கணும். அதுதான் எதுங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு இந்த காயிலை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, எந்த காயிலுமே எரியாதது மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு அந்த காயில் கோர் மட்டும் லைட்டாக எரிஞ்சு அதில் ஷார்ட் ஆகிருக்குது. பாருங்கள், அதை வந்து நம்ம ஒரு கனெக்டர் வச்சு லைட்டாக நம்ம வெளியில் இழுத்து பார்க்கலாம். பாருங்கள், லைட்டாக நம்ம வெளியில் இழுத்து பார்க்கும்போது அது தனியாக நம்மளுக்கு வந்துடுது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய காயில் தான் நம்மளுக்கு ஷார்ட் ஆகிருக்குது. ஆனால் வெளியில் பார்க்கும்போது நம்மளுக்கு எதுவுமே தெரியல. இந்த மாதிரி நீங்கள் ஈஸி மெத்தடில் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த காயில் நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே OBD டூவில் வந்து நம்ம நம்பி நம்ம எந்த வண்டியிலுமே இப்போ இருக்கக்கூடிய BS6 வண்டியில் வந்து எந்த வண்டியிலுமே நம்பி நம்ம போட்டு பார்க்க முடியலை. பாருங்கள், இந்த வண்டியில் கூட நம்ம ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு அந்த மால் ஃபங்க்ஷன் லைட்டு கூட கரெக்டாக எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம OBD tool போட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நோ ஃபால்ட் கோட் காமிக்குது. அப்போ நம்ம என்ன நினைப்போம், இந்த வண்டியில் எந்த ஃபால்ட்டுமே இல்லை, என்ன கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம இந்த மாதிரி மேனுவலாக நம்ம லைன் செக் பண்ணி பார்க்கும்போது தான் என்ன ஃபால்ட் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ புது மேக்னெட்டிக் காயிலும் வாங்கியாச்சு. புது மேக்னெட்டிக் காயிலோட ரேட்டு 4000க்கும் மேலே வருது.
நம்ம புது மேக்னெட்டிக் ஆயில் மாட்டும் போது அந்த ஆயில் சீல் இருக்குது இல்லையா, அதை நம்ம கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புது மேக்னெட்டிக் ஆயிலை நீங்கள் போடுங்க. அந்த ஃபால்ட்டை கிளியர் பண்ணாமல் நீங்கள் புது மேக்னெட்டிக் ஆயில் போட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் நம்மளுக்கு வரும். நம்ம இப்போ புது மேக்னெட்டிக் ஆயிலும் போட்டாச்சு. நம்ம இப்போ செல்ஃப் அடித்து பார்க்கலாம். பாருங்கள், செல்ஃப் நம்மளுக்கு இப்போ சூப்பராக ஸ்டார்ட் ஆகுது. BS6 வண்டிங்களை பொறுத்தளவில் நம்மளுக்கு OBD tool ரொம்ப அவசியம் தான். நம்ம அதில் போட்டு நம்ம ஃபால்ட் கோட் நம்ம பார்க்கலாம். ஆனால் ஃபால்ட் கோட் காமிக்காத பட்சத்தில் நம்ம மேனுவலாக இந்த மாதிரி நம்ம லைன் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். முன்னாடி எல்லாமே வந்து நம்ம மேனுவலாக தான் நம்ம லைன் ஃபுல்லாக செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து அந்த சென்சார் எல்லாமே வந்திருக்குது. எப்போவுமே நம்ம மேனுவலாக நம்ம லைன் செக் பண்ணி பார்க்குறது நம்மளுக்கு கை கொடுக்கும். OBD டூலும் ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.